Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் கட்சியிலேருந்து செந்தில் பாலாஜி திமுக பக்கம் போயிட்டாங்க. தொடர்ந்து தினகரன் பக்கம் இருக்க முக்கியமான சிலர் தினகரன் கட்சியை விட்டோ இல்லை மற்ற கட்சிகளுக்கோ வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து தினகரன் தரப்பினருக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திருநங்கையான அப்சரா வந்து தினகரன் கட்சியில இருந்தாங்க. அப்சரா வந்து பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. நிறைய ஆங்கில நிறுவனங்கள்ல வேலை பார்த்து சாதனை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க தினகரன் கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பாஜகவில் இருந்தாங்க. சசிகலாவோட ரொம்ப நெருக்கம் ஏற்பட்டதுனால அதிமுகவில் வந்து இணைஞ்சாங்க. ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் அதிமுகவில் பிளவு ஏற்பட்டப்ப அப்சரா வந்து சசிகலாவுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. சசிகலா சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு போயிட்டாங்க. ஸோ தினகரன் தலைமையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியானது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா ஆரம்பம் முதலே தினகரனுக்கும் அப்சராவுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகளும் நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அப்சரா தினகரனுக்கு எதிரான கருத்துக்களையும் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாவும் பேசியிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல ஒரு முக்கியமான பொறுப்பு வேணும் அப்படின்னு அப்சரா வந்து கேட்டிருக்காங்க. ஆனா தினகரன் வந்து அவள இதனால தினகரன் மேல அதிருப்தி ஏற்பட்டு அப்சரா வந்து தினகரன் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. Congress கட்சியில போய் இணைஞ்சிட்டாங்க. Congress கட்சியில அப்சராவுக்கு ஒரு மிகப்பெரிய பதவி வந்து கொடுத்திருக்காங்க. அகில இந்திய மகிழா Congress ஓட செயலாளர் பதவியை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து தினகரன் தரப்பினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.